நமக்கு தர்மசாஸ்திரம் சொல்றது. அதனால ஆச்சாரத்தை முதல்ல கடைபிடிக்கணும். அதே மாதிரி கத்துக்கிற மந்திரங்கள்லாம் முதல்ல எதை கத்துக்கணும் அப்படின்னா ருத்ரம் சமகம் அப்படின்னு தான் சொல்லுவாள். இப்போ யாரை கேட்டாலும் நான் வேதம் படிக்கணும், எனக்கு ருத்ரம் சமகம் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ட்டு. வேதம் 7 காண்டம். 7 காண்டத்திலேயே ரொம்ப கஷ்டமான பிரச்சனை எதுன்னா ருத்ரம் தான். அத்தியனம் பண்ணவாளுக்கே ருத்ரம் சுரம் மாறி போயிடும், அவ்வளோ கஷ்டம். சின்ன சின்ன பதங்கள், 2 எழுத்து பதம், 1 எழுத்து பதம், 3 எழுத்து பதங்கள்லாம் இருக்கு. 5 எழுத்துக்கு மேலே பதமே கிடையாது. சின்ன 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 பதங்கள். நாலாங்காண்டம் பூராவே சின்ன சின்ன பதங்கள் தான். அதுலேயும் ருத்ரம் சமகம் இருக்க சஸ்வரமாக சொல்றதுங்கிறதே பெரிய சாதனை. அதான் பிரம்மா கிட்ட போய் கேட்டால் தேவதைகள்லாம் ஒரு ஆவர்த்தி ருத்ரம் சொன்ன மாத்திரத்திலேயே பரமேஸ்வரன் நேராக வந்துடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கே. எல்லா ஜனங்களும் உட்கார்ந்து நன்னா ருத்ரம் ஒரு ஆவர்த்தி சொன்னாலே போதும் பரமேஸ்வரனை பார்த்துருவா எல்லாரும். இவ்வளோ சுலபமான ஒரு உபாயத்தை மனுஷர்கள்ட்ட கொடுத்துட்டேலே அப்படின்னு தேவதைகள்லாம் போய் கேட்டா பிரம்மா கிட்ட. அப்போ பிரம்மா சொன்னார், கவலைப்படாத, கூடவே 2 சகோதரர்களையும் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொன்னார் பிரம்மா. யாருன்னா தூக்கம் ஆலசியம்னு 2. தூக்கம் வந்துடும், ஆலசிய சோம்பல், இடுப்பு வலிக்கும். ருத்ரம் சொல்றோமே தவிர ஆரம்பிச்ச உடனேயே ஓஹோன்னு கொட்டாய் வரும். ஆரம்பிக்கும் பொழுதே கொட்டாய் வரும், இடுப்பு வலிக்கும், உடனே தாகம் அடிக்கும், உடனே இந்த பக்கம் அந்த ஃபோன் அடிக்கும், எல்லாம் அப்பதான் வரும். இவ்வளவையும் தாண்டி தான் அந்த ருத்ரத்தை நாம் ஒழுங்காக சொல்ல முடியும். அவ்வளோ கஷ்டம். ருத்ரங்கிறது சாமானிய விஷயம் இல்லை. அதனால எல்லாரும் முதல்ல என்ன கற்றுக்கணும் அப்படின்னு கேட்டால் ருத்ரம் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாள். கடைசியில் கற்றுக்கணும். அது ருத்ரங்கிறது எப்போ கற்றுக்கணும்? நன்னா எல்லா மந்திரங்களும் சரளமாக சொல்ல வந்துடுத்து அப்படின்னு அப்புறம்தான் ருத்ரம் சொல்ல கற்றுக்கணும். ஏன்னா ஒரு சின்ன ஸ்வரம் மாறினா கூட அர்த்தம் மாறி போயிடும். ஸ்வரம் முன்ன பின்ன சொன்னால் அதான் வேதம் சொல்றது ரொம்ப கஷ்டம். வேதாத்தியாயி வேதாத்தியனம் பண்றவனை பார்த்தாலே ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன்னா பெரிய சாதனை. அவன் சஸ்வரமா ஒரு ஸ்வரம் தப்பு இல்லாமல் ஒரு வேத மந்திரத்தை சொல்றதுங்கிறது பெரிய சாதனையாக சொல்லியிருக்கு. முதல்ல என்ன கத்துக்கணும்னா சந்தியாவந்தன மந்திரங்கள், ஔபாசன மந்திரங்கள், ஸ்ராத்த மந்திரங்கள், தர்ப்பண மந்திரங்கள், இதையெல்லாம் தான் முதல்ல கத்துக்கணும். இந்த சந்தியாவந்தனம் அதுக்கு தகுந்தாப்புல வேதமே நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கு. சந்தியாவந்தன மந்திரங்கள்லாம் பார்த்தா சுலபமா இருக்கும், சரளமா இருக்கும், கூட்டு எழுத்துக்கள்லாம் இருக்காது, ஸ்வரங்கள்லாம் ரொம்ப கஷ்டமா அப்படி இருக்காது. ஏகஸ்வரம் தான் ஜாஸ்தி சந்தியாவந்தனத்துல. ஏகஸ்வர பிராணாபான வியானோதான சமானாத பிராணாஸ்வேதவர்ணா சாங்கியாஜன சகோத்ரா இப்படியே இருக்கு.
ஸ்வரமே கிடையாது. அப்படி சுலபமாக வச்சிருக்கா சந்தியாவந்தன மந்திரம். காயத்ரி ஆவாகன மந்திரம் இது. காயத்ரி ஆவாகனம் பண்ணிட்டு அப்படி தியானம் பண்ணிக்கணும். ஓம் பூ ஓம் புவஹ இப்படி பிராணாயாமத்துக்கு சொல்கிறோமே, ஸ்வரமே கிடையாது. அதுக்கு என்ன ஸ்வரம்? ஸ்வரமே கிடையாதுன்னா என்ன? சொல்றது சுலபம்னு அர்த்தம். அதுவும் ஒரு ஸ்வரம் தான். ஏகஸ்ருதின்னு பேர், தண்டஸ்வரம் அப்படின்னு பேர். 7 ஸ்வரம் இருக்கு, ஒரே ஸ்வரத்தில் சொல்றது. அப்படி சுலபமாக நமக்கு வேதம் வகுத்து கொடுக்குறது. இந்த சந்தியாவந்தன மந்திரங்கள் இதையெல்லாம் நல்லா சஸ்வரமாக சொன்னாலே ரொம்ப பலனை கொடுக்கறது. அதுதான் முதல்ல எல்லாரும் கற்றுக்கணும். ருத்ரம் கற்றுக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். அது தப்பு, நல்லது பண்ண போக தப்பாக போயிடும் அது. அப்படி இந்த அனுஷ்டான மந்திரங்கள்லாம் தர்ப்பண மந்திரங்கள், ஸ்ராத்த மந்திரங்கள், இதெல்லாம் சுலபமான மந்திரங்கள். அதெல்லாம் முதல்ல அத்தியனம் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். அப்படி இந்த பிதற்கள், அதுவும் இந்த தர்ப்பண ஸ்ராத்தங்கள்ல சொல்கிற மந்திரங்கள்லாம் இருக்கே, அதர்வண மந்திரம் அப்படின்னு பேர். அதர்வண மந்திரம்னா ஒரு தடவை சொன்னால் அந்த மந்திரம் 10 மடங்கு பலனை அதிகமாக கொடுக்கும். அதான் அதர்வண மந்திரம்னு பேர். நடுப்புறையே பீஜாட்சரங்கள்லாம் இருக்குது அந்த மந்திரங்கள்ல. அப்படிங்கிறதுனால தான் ஏகாக்னி காண்டம் அப்படின்னு தனியாகவே வச்சு கொடுத்துருக்காங்க. கல்யாண மந்திரங்கள், உபநயன மந்திரங்கள்லாம் ஜென்மாவில் ஒரு தடவை தான் சொல்கிறோம். ஆனால் அந்த மந்திரத்தினுடைய பலன் இருக்கே, ஆயுஷ்காலம் முடிய நமக்கு பலனை கொடுக்கறது அப்படின்னு அற்புதமான மந்திரங்கள். அப்படி இந்த ஸ்ராத்தத்தில் உபயோகிக்கக்கூடியதான மந்திரங்களை நல்லா சஸ்வரமாக அத்தியனம் பண்ணிட்டு சொல்லணும், சொல்ல கற்றுக்கணும். அப்படி இந்த அனுஷ்டான மந்திரங்கள்லாம் கற்றுண்டாலே போதும். ஆனால் ஆச்சாரங்கிறது அடிப்படையாக நமக்கு ரொம்ப தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே போல ஸ்ராத்தத்தில் உபயோகிக்கக்கூடியதான வஸ்துவில எவை அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த எவைங்கிறது ரொம்ப முக்கியம். அது பழைய நாளில் சரளமாக உபயோகத்தில் இருந்தது. இந்த கோதுமைங்கிற தானியத்தினுடைய வரவு அதிகமாக ஆனோடனே எவையினுடைய உபயோகம் குறைஞ்சு போயிடுது. எவைங்கிறது என்ன அப்படின்னா, கோதுமையோட ஊடு பயிராக சாகுபடி பண்ணுறது தான் எவைன்னு பேர். எப்படி இங்கெல்லாம் நெல்லோட ஊடு பயிராக சாகுபடி பண்ணுவாள், காய்கறி எல்லாம் போட்டால் ஊடு பயிராக தானியங்களை உளுந்து பயறு இதெல்லாம் ஊடு பயிராக சாகுபடி பண்ணுற மாதிரி கோதுமையோட ஊடு பயிராக சாகுபடி பண்ணுறது தான் எவைன்னு பேர். கோதுமையை விட அதில் ருச்சி அதிகம் எவைங்கிறதுல. எவதானியம் சரளமாக இங்கே கிடைக்கும். அந்த எவைங்கிறதுக்கு ஏன் அவ்வளோ வசதி சொல்லியிருக்கான்னா, பூமியிலிருந்து முதல்ல ஒரு விதை விழுந்து முளைச்சது அப்படிங்கிறது எவை தான் அப்படின்னு நமக்கு புராணம் சொல்றது. கருட புராணத்துல எவை தான் முத முதல்ல பூமியிலிருந்து ஆவிர்பவிச்சது. அந்த எவையை எடுத்து தேவதைகள்லாம் அதை ஊற போட்டு அதுல ஹவிஸ் பண்ணி தேவதைகள்லாம் முதல்ல உபயோகிச்சா அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி முத முதல்ல எவைங்கிறது வந்தது அப்படிங்கிறதுனாலதான் எவை சிராத்தத்துக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு வச்சிருக்கோம்.
யவோசி தானியராஜோவா வாருணோ மது சம்யுதः நிர்ணோத சர்வ பாபானாம் பவித்ரம் ரிஷிபிஸ்மிருதம் அப்படின்னு சாத்தத்தில் இருக்கு. யவோசி தானியராஜோ, தானியராஜா அப்படின்னு பேர். அது தானியராஜான்னா முத முதல்ல வந்தது இந்த எவைங்கிற தானியம். வாருணஹா, அதுல குளிர்ச்சி அதிகம். இப்போ கோதுமையில உஷ்ணம் ஜாஸ்தி. கோதுமை இருக்கே, இப்போ நம்ம ஊர்ல கோதுமை சப்பாத்தி சாப்பிட்றதுன்னு சரளமா வந்துடுது. லாரி டயர் மாதிரி அதை போட்டு சாப்பிட்டுட்டே இருக்கும், வசக்க வசக்குன்னு வாயில போட்டு. அது கோதுமை சப்பாத்தி இருக்கே ரொம்ப உஷ்ணம். அது அது சாப்பிட்டா என்ன ஆகும்னா சாமான்யமா ஜீரணமாகாது. வயத்துல விழுந்ததுன்னா அது ஜீரணம் ஆகிறதுக்கு ரொம்ப கால அவகாசம் எடுத்துக்கும். அது மட்டும் இல்லை, உஷ்ண பிரதேசத்துல கோதுமை சாப்பிடக்கூடாது. உஷ்ண பிரதேசத்துல கோதுமை சாப்பிட்டா அது அந்த குடல் வாழ்விலேயே தங்கிடும் கோதுமை அது. ஆனா எவை இருக்கே குளிர்ச்சி தானியம். அது எவைய கோதுமை மாதிரியே மாவு பண்ணி அந்த எவையை வறுத்து, எவையை நல்லா வறுக்கிறது, செவக்க வறுக்கணும். வறுத்தா நல்ல வாசனை வரும், சிதிப்பு வாசனை ரொம்ப ருச்சியா இருக்கும். அதுல கஞ்சி பண்றது, எவ மாவுல கஞ்சி பண்ணி சாப்பிட்டா ரொம்ப லகுவா ஜீரணம் ஆயிடும், உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அதான் ரிஷிகள்லாம் சாப்பிடக்கூடிய ஆகாரம் அது. முன்யன்னம், எவைக்கு முன்யன்னம்னு பேர். ரிஷிபிஸ்மிருத, ரிஷிகள்லாம் நிறைய உபயோகிக்கிற வஸ்து இந்த எவைங்கிற தானியம். அது ரெண்டு பக்கமும் காம்போட இருக்கும். கோதுமைக்கு காம்பு இருக்காது பருப்புல. எவைக்கு ரெண்டு பக்கமும் நுனி இருக்கும், ரெண்டு பக்கமும் காம்பு இருக்கும். அந்த எவை தானியம் மூலமாக தான் பிதற்கள்லாம் கர்ப்பாசயத்துக்கு வரா அப்படின்னு கருட புராணம் காமிக்கிறது. எவை தானியம் மூலமாகத்தான் நமக்கு நல்ல ஆரோக்கியமான சந்ததிகள் ஏற்படுறது அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த எவைங்கிறத சாத்தத்துல உபயோகிக்கும். விஸ்வதேவருங்கிற ஸ்தானத்துல எவையை உபயோகிக்கும். எவைக்கு பதிலாக இப்ப அக்ஷதையை உபயோகிக்கிறதுன்னு வச்சிருந்தேன். ஏன்னா கிடைக்கல அப்படின்னு கிடைக்க, ஆனா இப்ப கிடைக்காதுன்னு எதுவுமே கிடையாது. அதான் ஒருத்தர்ட்ட சொன்னேன், எவைங்கிறத ரொம்ப உபயோகிக்கணும், ஆனா கொஞ்சம் சிரமப்பட்டா கிடைக்கும்னு. சிரமமே பட வேண்டாம், கூகுளும் சரணம் பிரஜா, கூகுளில் போட்டால் எல்லாம் கிடைக்கிறது அப்படின்னு. நான் ஒன்னே சொன்னேன், பொரசம் புஷ்பம் வேணும் எனக்கு, பொரசம் புஷ்பம் எனக்கு எங்கே கிடைக்கும்னு பாருங்கன்னு தேடுது. 4 நாளைக்கு தேடினார், கிடைக்கவே இல்லை. கடைசியில் பொரசம் பூ அப்படின்னு ஒன்று இருக்கு. சித்திர வைகாசியில தான் அது பூக்கும். அது ரொம்ப விசேஷம் பொரசம் புஷ்பம். அது மாதிரி கூகுளும் சரணம், கூகுளை போய் காட்டா எல்லாம் கிடைக்கிறது அப்படின்னார். அப்போ நீங்கள் எவதானியம் எங்கே கிடைக்கிறதுன்னு பார்த்து அதை உபயோகிங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ராத்தத்தில் அது ரொம்ப விசேஷம். யவதானியங்கிறத உபயோகிக்கும். சும்மா கொஞ்சம் தான் தேவைப்படும். அந்த கொஞ்சம் உபயோகிச்சா கூட அதுக்கு பலன் ரொம்ப ஜாஸ்தியாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த வஸ்துக்கள்லாம் ஸ்ராத்தத்தில் கட்டாயம் உபயோகிக்கணும். இது மாதிரி உபயோகிக்க வேண்டிய வஸ்துக்கள் நிறைய இருக்கு. மணி நேரம் ரொம்ப கிடுகிடுன்னு ஆயிடுறது, சொல்ல வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு, மணி வேகமாக ஓடி போயிடுறது. அப்படி இன்னைக்கு சில வஸ்துக்களுடைய பெருமையை தெரிஞ்சுட்டோம். நாளைய தினம் இன்னும் சில வஸ்துக்களுடைய பெருமையை தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இதோட பூர்த்தி பண்ணிக்கிறோம்.
स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेन मार्गेण महीं महिषाः। गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं। लोकाः समस्ताः सुखिनो भवन्तु। काले वर्षतु पर्जन्यः, पृथिवी सस्यशालिनी। देशोऽयं शोकरहितो, ब्राह्मणाः सन्तु निर्भयाः। अपुत्राः पुत्रिणः सन्तु, पुत्रिणः सन्तु पौत्रिणः। अधनाः सधनाः सन्तु, जीवन्तु शरदां शतम्।